Hi friends, VEERU'S Kitchen Timeல் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கிறிஸ்பியான பனானா சிப்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதுக்கு நான் 2 நேந்திரக்காய் எடுத்திருக்கேன். அதை கட் பண்ணி தோலை உரிச்சிக்கலாம். காய் நல்லா இருந்துச்சுன்னா நம்ம வந்து தோல் உரிக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிக்கலாம். தோல் உரிச்சதுக்கப்புறம் காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி லைட் பிங்காக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா சிப்ஸ் வந்து நல்லா கிறிஸ்பியாக வரும். அதை மட்டும் பார்த்துக்குங்க. இன்னொரு காயும் தோல் உரிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 15 மினிட்ஸ் வந்து நான் தண்ணியில் வந்து சோக் பண்ணி வைக்க போகிறேன். ஆஃப்டர் 15 மினிட்ஸ் அதை நல்லா வாஷ் பண்ணிடலாம். வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்லைசர் வச்சு நம்ம வந்து ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி 2 காயையும் நம்ம ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மெல்லிசாக வந்திருக்கு. இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணால் சிப்ஸ் நல்லா வரும். இப்போ ஒரு அரை டம்ளர் தண்ணியில் ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நான் ஒரு 10 மினிட்ஸ் Coconut Oil வந்து லோ ஃப்ளேமில் ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அது ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம நேந்திரக்காயை வந்து ஒன் பை ஒன்னாக போட்டுக்கலாம். ஃப்ளேம் வந்து ஹையில் வைக்காதீங்க, சிப்ஸ் போட்டதும் கரிஞ்சிரும். ஸோ லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், அப்போ தான் கிறிஸ்பியாக வரும். ஸோ இதோட பபுள் சவுண்ட் அடங்குற வரைக்கும் அது நல்லா குக் ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா சிப்ஸ் நல்லா பொரிஞ்சிட்ருக்கு. இதோட கலரும் கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகிட்டு இருக்குது. இந்த பபுள் சவுண்ட் வந்து ஃபுல்லாக குறைய ஆரம்பிச்சதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த சால்ட் வாட்டரை 2 to 3 table spoon வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க, இல்லைன்னா சால்ட் அப்படியே நின்றுடும். ஸோ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணால் தான் சால்ட் வந்து எல்லா சிப்ஸ்லேயும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகும். இப்போ கம்ப்ளீட்டாக பபுள் சவுண்ட் அடங்குனதுக்கப்புறமா நம்ம சிப்ஸை எடுத்துடலாம்.
இப்போ நான் அதே மாதிரி பேலன்ஸ் நமக்கு வந்து ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்க இந்த நேந்திரங்காய் எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். சிப்ஸ் ரொம்ப நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. இவ்வளோதாங்க, சிம்பிளாக நம்ம வந்து வீட்லேயே பனானா சிப்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம். வாங்க நம்ம செஞ்ச நேந்திர சிப்ஸ் எவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு காட்டுறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.